பவர் பாலிடிக்ஸ் வெடிக்கும் கோஷ்டி மோதல். krishnagiri ஊப்பிகளுக்கு டிமிக்கி கொடுக்கும் அமைச்சர் sakkarabaani. இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்கனவே நடந்திருக்கு. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என ஒரு தாத்தா சிவகார்த்திகேயனின் பிரின்ஸ் படத்துல ஒரு டைலாக் பேசுவாங்க. அந்த டைலாக் இந்த அமைச்சருக்கு ரொம்பவே பொருந்தும். ஆமா, இதுக்கு முன்னாடி அமைச்சர் sakkarabaani தனக்கான கோஷ்டியை உருவாக்கி பவர் பாலிடிக்ஸ் பண்ணுவாரு. ஆனா krishnagiriயில பண்ணின பாலிடிக்ஸ் முதல் தடவைன்னு சொல்றாங்க krishnagiri மாவட்ட திமுகவினர். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பத்து வருஷமா ரொம்பவே கஷ்டப்பட்டோம். கட்சிய கட்டுக்கோப்பா வச்சுட்டு இருந்தோம். லோக்கல்ல கஷ்டப்பட்டு நாங்க கட்சிய வளர்த்து வச்சா ஏதோ ஒரு மாவட்டத்துல இருந்து இங்க வந்து சொந்த பெனிஃபிட்டுக்காக தனக்கான கோஷ்டிய உருவாக்கிய லோக்கல் நிர்வாகிகளை இப்படி கலகத்தை உண்டு பண்ண கூடாது என krishnagiri மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அர சக்கரபாணிக்கு எதிராக லோக்கல் திமுகவினர் கடுப்பில் உள்ளார்களாம். திண்டுக்கல் மாவட்ட திமுகவில் மூத்த அமைச்சரான ஐ பெரியசாமியும் அவருடைய மகன் செந்தில்குமாரும் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறார்கள். ஐபியை மீறி அங்கு சக்கரபாணியால் பெரிதாக எதையும் செய்துவிட முடியாது. ஒட்டன்சத்திரம் sakkarabaani செல்வாக்கு பெற்றவராக இருந்தாலும் ஐபிக்கு அடுத்ததாக தான் வைத்திருந்தது திமுக தலைமை. திமுக இரண்டாக பிரிக்கப்பட்ட sakkarabaani கோஷ்டிக்கு அடித்தது ஜாக்பாட் என்பது போல ஐ பெரியசாமி கோஷ்டியை கட்டி ஆண்டு வந்தார் sakkarabaani. லோக்கலில் உள்ளாட்சி, பேரூராட்சி என அனைத்திலும் தனது ஆதரவாளர்களுக்கே அனைத்து பொறுப்புகளையும் கொடுத்து ஐ பெரியசாமி ஆட்களுக்கு டிமிக்கி கொடுத்தார். இரண்டாயிரத்து பதினாறில் சட்டமன்ற கொறடாவாக இருந்த இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை தொகுதியில் தன்னுடைய கோஷ்டி பலத்தால் செல்வாக்கான நபராக தன்னை முன்னிறுத்திக் கொண்டார். krishnagiri மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான அர sakkarabaani தான் இப்போது லோக்கல் திமுகவில் கலகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒட்டச்சத்திரத்தை போலவே இங்கும் அவர் தனக்கான கோஷ்டியை தன்னுடைய சுய லாபத்திற்காக உருவாக்கி வைத்து உள்ளாராம். krishnagiri மாவட்டத்திற்கு வரும்போதெல்லாம் அமைச்சர் சக்கரபாணிக்கு பேனர் வைப்பதில் தொடங்கி பிரம்மாண்ட வரவேற்பளிப்பது என எல்லாமே அந்த கோஷ்டிகள் பண்ணும் அலப்பறை தானாம். லோக்கலில் உள்ள திமுகவினர் சொல்வதை காது கொடுத்து கூட கேட்பது இல்லையாம். அடிமட்ட தொண்டர்களை மதிப்பதே இல்லையாம். திமுக தொண்டர்கள் மனநிலை என்ன, கள நிலவரம் என்ன, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று கூட இதுவரை அடிமட்ட தொண்டர்களிடம் கேட்பதில்லையாம். இவர் உருவாக்கி வைத்து உள்ள கோஷ்டியினர் கொடுக்கும் பிரம்மாண்ட வரவேற்பில் குஷியாகும் இவர் அதே குஷியில் அவர்கள் சொல்வதை கேட்டுவிட்டு அப்படியே ரிட்டர்ன் சென்று விடுகிறாராம். பொறுப்பு அமைச்சராக நியமித்ததிலிருந்து அரசு நிகழ்ச்சிகளில் பொறுப்பு அமைச்சர் என்ற கடமைக்கு மாவட்டத்திற்கு வரும் சக்கரபாணியின் சமீபத்திய செயல்பாடுகள் அந்த மாவட்ட நிர்வாகிகளில் பலருக்கு அதிருப்தியாம். krishnagiri கிழக்கு மாவட்டத்தின் செயலாளராக மதியழகன் உள்ளார்.
ஒய் பிரகாஷ் krishnagiri மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். இருவரும் ஒரே மாவட்டமாக இருந்தாலும் இந்த இரண்டு மாவட்டம் எந்த ஈகோவும் இல்லாமல் கட்சி பணிகளை செய்து வருகிறார்கள். ஆனால் இரண்டு இடத்திலேயும் தன்னுடைய சுய லாபத்துக்காக கோஷ்டியை உருவாக்கி வைத்திருப்பது தெரிந்து அதிர்ந்து போனார்களாம். தேர்தலுக்கு முன்பே தலைமை வரை கொண்டு செல்லும் முடிவில் இருக்கிறார்களாம். sakkarabaaniயின் சுயநலத்தால் krishnagiri மாவட்டத்தில் உள்ள ஆறு தொகுதிகளில் திமுகவிற்கு பின்னடைவு ஏற்படுவது சந்தேகமே இல்லை. எங்க போனாலும் அந்த ஊர் நம்ம ஆளும், அந்த ஊர்ல ஒரு கலக்கு கலக்கணும், இந்த ஊருக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும் என சினிமா வில்லன் ஸ்டைலில் தனது சுய லாபத்திற்காக செயல்படும் sakkarabaani மீது krishnagiri மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் ஆறு தொகுதிகளிலும் திமுக ஜெயிக்க வைத்து ஸ்டாலினை மீண்டும் முதல்வராக்குவர் என பார்த்தால் ஆறு தொகுதிகளிலும் தன்னுடைய சுய லாபத்திற்காக கோஷ்டியை உருவாக்கி வைத்திருப்பது மாவட்ட செயலாளர்களை எம்எல்ஏக்களையும் கடுப்பில் ஆழ்த்தியுள்ளது. krishnagiri மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு அமைச்சரின் கோஷ்டிகளால் krishnagiri திமுகவில் கோஷ்டி பூசல் உச்சத்தை அடைந்து உள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. பொறுப்பு அமைச்சரின் இந்த கோஷ்டி அரசியலால் krishnagiri மாவட்ட திமுக நிர்வாகிகளே போர்க்கொடி தூக்கி வருகின்றார்களாம். இதேபோல ஏற்கனவே thiruvarurல் லோக்கல் திமுகவினரிடையே sakkarabaani கோஷ்டியை உருவாக்கி தனி பாலிடிக்ஸ் பண்ணது லோக்கல் திமுகவினரை ரொம்பவே நொந்து போக செய்ததாம். இதனால் கடுப்பான பூண்டி கலைவாணன் இந்த விஷயத்தை தலைமை வரை கொண்டு சென்றிருக்கிறார். இதன் காரணமாகவே thiruvarur மாவட்ட பொறுப்பு அமைச்சராக செயல்பட்ட அமைச்சர் sakkarabaaniயை krishnagiri மாவட்ட பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ம் போற இடத்துக்கெல்லாம் இப்படி ஏழ்ரைய கூட்டுனா என்னதான் பண்றது?